உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha ஷாவே செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலையாள நடிகை Honey Rose அவர்கள் 2500 கோடி சொத்துக்கு அதிபதியான ஒரு தொழிலதிபர் மீது கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸினுடைய பின்னணி, ஹன்சிகா மீது அவங்களுடைய ஃபேமிலி மெம்பரே வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸினுடைய பின்னணி. அது மட்டும் இல்லாமல் அந்த செம்மனூர் பாபி அப்படின்ற தொழிலதிபருடைய கேரக்டர் ரொம்ப ஒரு சில நேரங்களில் வியர்டாக இருக்குது. ரொம்ப நல்லவராக ஒரு சில இடங்களில் நடந்துக்கிறாரு, இன்னொரு இடத்துல பீர் ட்ரிங்கிங் காம்படிஷன்லாம் வந்து நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப வித்தியாசமாக இருக்காரு. ஸோ அவரை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் டிகிரிலாம் முடிச்சிட்டேன், என்னுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணி நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா Python, full stack development, app development, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ்லாம் படித்து நீங்கள் ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த கோர்சஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களும் டேரெக்டாக வந்து எடுக்கிறாங்க. எங்கெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Madurai, Chennai, Coimbatore, Bangalore இந்த ஏரியாலாம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் எடுத்திருந்தாலும் இவங்களுடைய ரிவ்யூஸ் பார்த்தா நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவங்க நம்ம Sha boo three சேனலுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்கள் சேனல் மூலியமாக வர்றவங்களுக்கு நான் 50% டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு Crud Academy மூலியமாக ஐடியில் இந்த கோர்சஸ் எல்லாம் படித்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுமா, ஜாப் சப்போர்ட்டும் அவங்க தர்றாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். மலையாள சினிமாவே வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு நீங்கள் மலையாள சேனல்ஸ் ஏதாவது பார்த்தீங்க, யூடியூப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் தான் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்கு வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய 1000 ஏக்கரில் ஒரு ரெசார்ட் இருக்குது. அந்த ரெசார்ட்டினுடைய ஓனர் செம்மனூர் பாபி அப்படின்றவர் வந்து அங்கேருந்து வெளியே போக போகிறாரு. காலையில் 4 மணிக்கு போலீஸ் வந்து பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி வெயிட் பண்ணி காத்திருந்து, நைட்லேருந்து காத்திருந்து அவரை அந்த ரெசார்ட்டில் வந்து கைப்பற்றி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் ஜாமீன் வாங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் ஜாமீனில் வெளிவராத அளவுக்கு ஒரு கேஸை அவர் மீது போட்டு அவரை கைது பண்ணுறாங்க. ஸோ கைது பண்ணது மட்டும் இல்லாமல் அவரோட ஐஃபோனெல்லாம் வாங்கி தடயவியல் சோதனை இதெல்லாம் வந்து நடக்குது. எதுக்காக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Honey Rose அப்படின்ற ஒரு மலையாள நடிகை அவர் மீது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Honey Rose அப்படின்றவங்க யார் அப்படின்றத சிம்பிளாக சொல்லிடுறேன். இங்கே தமிழில் சிங்கம்புலி படம்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. அப்புறம் தெலுங்குல வீரசிம்மா ரெட்டி அப்படின்ற படம் பாலையா கூடலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. மலையாள சினிமாவில் ஹீரோயினாகவும் ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காங்க. நிறையா கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லாலோட, மான்ஸ்டர்னு சொல்லிட்டு மோகன்லாலோட, அப்புறம் மோகன்லாலோட ஒரு சில ஆடு நடிச்சிருக்காங்க. ஸோ சோசியல் மீடியாவில் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரியும் நிறையா நியூஸஸ்லாம் வந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அவங்க வந்து ஒரு பெரிய ஹீரோயின், இப்போ இங்கே வந்து நயன்தாரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஒரு பெரிய ஹீரோயினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பெரிய ஹீரோயின் இல்லை, ஒரு நார்மல் லெவல் ஹீரோயின் தான். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள படங்கள்லாம் நடிக்கிறது அப்படின்றத தாண்டி இன்ஸ்டாகிராமில் ஒரு 44 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கடந்த 2 வருடமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நகை கடை திறக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணிக்கடை திறக்கிறதுக்கு, இப்படி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க போகிற இடம்லாம் வந்து கூட்டம் வந்து பயங்கரமாக வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கே ரொம்ப வியர்டாக இருக்குது, ஏன்னா என்னை பெட்ரோல் பங்க் திறக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க, மெடிக்கல் ஷாப் திறக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க, அங்கெல்லாம் நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டாகிராமில் நிறையா வந்து போட்டிருப்பாங்க, சரிங்களா? அப்படி இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கக்கூடிய ஹனி ரோஸ் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னைய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய கடைக்கு நான் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன், அந்த இடத்துல என்னை வந்து தவறான முறைகளில் வந்து தொட்டார். தொட்டது மட்டும் இல்லாமல் டபுள் மீனிங்கில் வந்து பேசினார். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஈவெண்ட்டுக்கு அவருடைய கடை ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கூப்பிட்டாங்க, நான் போகலை. என்னை நிறைய இடங்களில் வந்து பின் தொடர்ந்தார். என்னுடைய உடல் அமைப்பை வந்து தவறாக அந்த ஈவெண்ட்லேயே வந்து வர்ணிச்சார். எனக்கு அவர்கிட்ட வந்து அது ஏதுவாக இல்லை, அதனால் அடுத்த ஈவெண்ட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் என்னையே நிறைய இடங்களை வந்து பின் தொடர்ந்தார். சமூக வலைதளங்களில் என்னை பற்றி, சோசியல் மீடியாவில் என்னை பற்றி ரொம்ப ஆபாசமாக தவறாக வந்து பதிவிடலாம் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நான் யாருன்னு சொல்லலை, நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் தன்னுடைய சோசியல் மீடியாவில் தன்னை பற்றி ரொம்ப ஆபாசத்துடைய உச்சமாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க ஒரு 27 பேரை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஒரு 20 யூடியூப் சேனல் இந்த மார்ஃபிங்லாம் பண்ணி ரொம்ப ஆபாசமாக அவங்கள சித்தரித்து வீடியோக்கெல்லாம் போட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு 20 பேர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண, அதில் அந்த கமெண்ட் பண்ணவங்களில் சாஜின்னு ஒருத்தவர் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய ஆள் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த பெரிய ஆள் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செம்மனூர் பாபி அவர்கள். அவர் கிட்டக்க வந்து போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் அவருடைய நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போயிருக்காங்க. போய் அந்த வீடியோ வந்து அவர் கையை பிடிச்சி இப்படி சுற்றுறது, வளையல் போட்டு விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வீடியோக்கள் எல்லாமே வந்து வந்திருக்கும். ஸோ அவர் வந்து என்கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவறாக வந்து நடந்திருக்க நிறையா முயற்சிகள் வந்து பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தான் நியூஸில் வந்திருக்கு. மெயினாக வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆபாசமாக இது பண்ணியிருக்காங்க, டபுள் மீனிங்கில் நேரில் பேசியிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 மணி நேரம் ரகசியமாக வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க ஹனி ரோஸ் இந்த செம்மனூர் பாபி அவர்களை பற்றி. ஏன்னா ஏற்கனவே இந்த ஹேமா கமிட்டியில் வந்து ஒரு சில நடிகைகள் வந்து பாலியல் ரீதியான வழக்குகள், கேசஸ் இதெல்லாம் போடும்போது, ஃபைல் பண்ணும்போது குற்றப்பத்திரிகை எல்லாம் வந்து எழுதியெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் அதை பற்றி பெருசாக வெளியே வரல. ஆனால் அந்த டைம்லேயே வந்து அம்மா அமைப்புலேருந்து மோகன்லால் உட்பட பெரிய பெரிய உயரதிகாரிகள்லாம் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஹனி ரோஸ் இவ்வளோ பெரிய தொழிலதிபர் மீது ஒரு வழக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு WCC அமைப்பு, அதாவது பார்வதி வந்து அரேஞ்ச் பண்ணாங்கல்ல, அதன் மூலியமாக தான் ஹேமா கமிட்டிலாம் வந்துச்சு, அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா அமைப்பு நம்ம இதில் வந்து நடிகர் சங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி அம்மா அமைப்பு அவங்களும் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பாபி அப்படின்னு இருக்கவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா அவர் பரம்பரை பரம்பரையாக பணக்கார ஒரு ஆள் தான். அவரை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். 60+ வயசு அவருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இன்ஸ்டாகிராமில் போய் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அவர் நிறைய நல்லதும் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் பண்ண நல்லதெல்லாம் சொல்கிறேன். ஒரு 60+ வயசில் குங்ஃபூலேருந்து ஆரம்பித்து மேரத்தான் ரன்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 812 கிலோமீட்டர் வந்து மேரத்தான் ரன்னிங்கில் ரெக்கார்டு வச்சிருக்காரு. எவ்ரிடே வந்து 10 கிலோமீட்டர் கிட்ட ஓடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 812 கிலோமீட்டர் மேரத்தான் ரன்னிங் பண்ணதுக்கு காரணம் வந்து பிளட் டொனேஷன் பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி பிளட் டொனேஷன் எல்லாரையும் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு லட்சங்களில் அவருடைய பிளட் பேங்க்ல வந்து சேர்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கி அதில் தங்கமுலாம் பூசி விட்டு எல்லாரும் ரோல்ஸ் ராய்ஸில் போகணும், அதுக்கு 25,000 ரூபாய் வாடகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் போகணுன்றது ஒன்று. இன்னொன்று அவர் டிராவல் கம்பெனி வச்சிருக்காரு. அந்த டிராவல் கம்பெனிக்கு ப்ரொமோஷனாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, வயநாட்டில் 1000 ஏக்கரில் வந்து எஸ்டேட் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரெசார்ட்டுக்கு வந்து தங்குறாங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ரக்கி ட்ராலாம் கொடுத்து கார்லாம் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் இந்த படகு போட்டி நடத்துறது, இந்த பைக் ரேஸ் நடத்துனாங்கன்னா அதில் போய் முன்னாடி நிற்கிறது, குத்துச்சண்டை போட்டி நடத்துனாங்கன்னா அங்கே போய் வந்து பண்ணுறது, அப்புறம் ஸ்கூல் குழந்தைங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட போய் டான்ஸ் ஆடுறது. ஒரு தொழிலதிபர் 2500 கோடி வச்சிருக்கிறாரு. நிறைய இடங்கள்ல நல்லதும் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வயநாடு இஷ்யூ ஏற்படும் போது, அந்த நிலச்சரிவு ஏற்படும் போது தன்னுடைய அந்த 1000 ஏக்கர் ரெசார்ட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு லேண்டு, ஒரு பர்டிகுலரான லேண்டை 100 வீடுகளுக்கு இலவசமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலவசமாக கொடுத்தாரு. யாரெல்லாம் ஃப்ளைட்டில் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் போக ஆசைப்படக்கூடிய குழந்தைகளை ஃப்ளைட்டில் தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் சவுதியில் பிளட் மணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் அப்படின்ற ஒருத்தவருக்கு பிளட் மணி வந்து கேட்டாங்க. அதாவது இந்த ரத்த பணம் கொடுத்தாதான் 34 கோடி கிட்ட ரத்த பணம் கொடுத்தாதான் அவரை வெளிவிடுவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த சமயத்தில் தான் பாக்கெட்லேருந்து 1 கோடி போட்டது மட்டும் இல்லாமல் அந்த 34 கோடியும் வந்து கலெக்ட் பண்ணார். ஸோ இப்படி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெல்லி பீர் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் வைக்கிறது, பெல்லி பிரியாணி காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷன் வைக்கிறது. ஒரு சில இடங்கள்லாம் அவர் ஆடுற பர்ஃபார்மன்ஸ் டான்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு தொழிலதிபர் 2500 கோடிக்கு முதலாளி இவர் இப்படி ஆடுறாரே, ரொம்ப வியர்டாக இருக்கே அப்படின்னு வந்து நமக்கு வந்து தோணும். சரிங்களா? இவர் வந்து நல்லவரா இல்லை எப்படிப்பா இவர் ரொம்ப வியர்டாக இருக்காரேப்பா அப்படின்றதெல்லாம் தோணும். நிறைய சர்ச்சைகளுக்கு ஆளாயிருக்காரு. இன்டர்வியூஸ்லேயும் ஒரு சில நேரம் சர்ச்சைகள் அப்படின்றதும் உருவாயிருக்கு. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு நபர், ஸோ இவர் மீது ஒருத்தவங்களுக்கு கேஸ் கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவர் சோசியல் மீடியாலே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள் தான். ஏற்கனவே வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து சோசியல் மீடியாவில் இன்டெரக்டாக என்ன தவறாக வந்து வர்ணிக்கிறாரு, ஆபாசமாக கருத்திடுறாரு, என் மேலே வந்து நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாரு, பின்தொடர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில விஷயங்களை இன்னும் வெளியே சொல்லலை, போக போக தான் தெரியும். இவர் சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தோம்னா ஃபேஸ்புக்கில் 26 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு, இன்ஸ்டாகிராமில் 16 லட்சம் வச்சிருக்காரு, யூடியூப்ல ஒரு 2 லட்சம் வச்சிருக்காரு. நிறைய லைம்லைட்டில் இருக்கிற மாதிரி புதுசு புதுசாக தினுசு தினுசாக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப ஆக்டிவாக தான் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் போய் அவருடைய வீடியோஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா வந்து புரியும். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கிற வேலையில் அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரணையெல்லாம் நடந்துட்டுருக்கு. அவருடைய ஐஃபோனெல்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தடயவியல் துறையெல்லாம் வாங்கி பண்ணிகிட்ருக்காங்க, பார்த்துட்ருக்காங்க. எப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப கூலாக சொல்கிறார், நான் எதுவுமே பண்ணல, நார்மலாக என் கடைக்கு வர்ற நிறைய ஹீரோயின் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வளையல் போட்டு விட்றது, அவங்களுக்கு செயின் போட்டு விட்றது, இதெல்லாம் நான் பண்ணுவேன். ஸோ இது ரொம்ப கூலாக ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான், நான் எதுவும் தப்பாலாம் பண்ணலையே அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப கூலாக தான் வந்து அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த கேஸை இப்படி ஒரு பக்கம் வந்து வைங்க. ஹனி ரோஸ் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் மீது கேஸ் கொடுத்துருக்காங்க. இதை பாஸ் பண்ணிவிட்டு மும்பைக்கு போங்க. மும்பை போனீங்க அப்படின்னா ஹன்சிகா மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் ஹன்சிகாவினுடைய பிரதரோட ஒய்ஃபு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 4 பிரிவுகளில் கேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிரசாந்த் அப்படின்றவர் ஹன்சிகாவினுடைய பிரதர், அவரை வந்து நான் 2020 வந்து திருமணம் பண்ணேன். 2022 வந்து 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். நாங்கள் பிரிஞ்சதுக்கு காரணமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஹன்சிகாவும் அவங்களுடைய அம்மாவும். இவங்க 2 பேரும் சேர்ந்து நிறைய என்னை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹன்சிகாவினுடைய மேரேஜ் முடிஞ்சு 10 நாளுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுடைய தாக்குதலின் காரணமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய தாக்குதலின் காரணமாக பெல்ஸ் பால்சி, முகத்தில் ஒரு முடக்கமே எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இவங்களும் வந்து இந்த முஸ்கான் நான்சி அப்படின்றவங்க தான் அவங்க பிரதரோட ஒய்ஃபோட பேர். ஸோ அந்த முஸ்கான் நான்சி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சீரியல் நடிகை தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் முகத்தில் தசைகள் வந்து ஒரு பக்கம் வந்து ஒழுங்காக செயல்படவே இல்லை இவங்களுடைய தாக்குதல்னால. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய விலை உயர்ந்த பொருட்களை வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, என்னுடைய பணத்தை வந்து சுரண்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சொத்துக்களில் முறைகேடு வந்து பண்ணுறாங்க. நான் என் ஹஸ்பண்டோட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், ஆனால் முக்கியமாக ஹன்சிகா சேர்ந்து வாழ விட மாட்டுறாங்க, அவங்க அம்மா விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதிராக ஒரு டொமஸ்டிக் வைலன்ஸ் வந்து நடக்குது. ஸோ நான் ரொம்ப நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், இருந்தாலும் இவங்க எவ்வளோ பெரிய ஹீரோயினாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஹன்சிகா மீது அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் ஒருத்தவங்களே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த விஷயங்களை பற்றி ஒரு லாயர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நார்மலாக முன்னாடியெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வன்புணர்வு செய்யப்பட்டாலே கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் மன்றாடுவோம், அவங்க வந்து கேஸ் கொடுக்க மாட்டாங்க, இல்லை வீட்டில் தப்பாக நினைப்பாங்க, சொசைட்டியில் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மீ டூ அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்ததுக்கப்புறம் பெண்கள் அவங்களுடைய ஆஃபீஸ்லேயோ ஒர்க் பண்ணுற இடத்துலையோ ஏதாவது அவங்களுக்கு எதிராக தவறுகள் நடக்க முற்படும் போது வெளியே வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வீடுகளில் சோசியல் மீடியாவினுடைய ஆதிக்கத்துக்கு அப்புறமா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஏற்பட்டாலும் வெளியே வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல இப்போ ஹனி ரோஸ்க்கு ஒரு பிரச்சனை ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்க வெளியே வந்து சொல்கிறாங்க. அவர் மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கலாம், 2500 கோடிக்கு அதிபதியாக இருக்கலாம், ஆனால் வெளியே வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே முஸ்கான் நான்சி சீரியல் நடிகை, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்களுடைய ஹஸ்பண்டனுடைய சிஸ்டர் வந்து பெரிய ஸ்டாராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் கேஸ் கொடுப்பேன் என் உரிமைக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு எதிராக அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சோசியல் மீடியாவின் ஆதிக்கத்தால் பெருசாகுது. ஏன்னா மக்கள் மத்தியில் அவேர்னஸ் வருது, டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கு நம்மளால் கேஸ் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு அவேர்னஸ் ஒருத்தவங்க கொடுக்கும்போது அவங்கள மாதிரி நம்மளும் கொடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம்.
அதே மாதிரி மீட்டுக்கு அப்புறம் பெண்கள் அவங்கள சுற்றி நடக்கிறது, அதுவும் மீடியாலலாம் நடக்கிற விஷயங்களெல்லாம் இப்போ வெளியே வந்து அக்கு வேற ஆணி வேற சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அவர்கள் இதை வந்து பாசிட்டிவாக வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஹனி ரோஸ் கேஸே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது இந்த சோசியல் மீடியாவில் ஆபாசமாக வர்ணனை செய்கிறாங்கல்ல. இன்றைக்கி நிறைய தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில இன்ஃப்ளூயன்சர் மட்டும் இல்லாமல் காமன் பெண்களுக்கு கூட ஒரு சிலர் ரொம்ப ஆபாசமாக கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ BNS section 75 section 67 படி இதுவும் ஒரு மிகப்பெரிய சோசியல் கிரைமு, அவங்கள உள்ள தள்ள முடியும். அது வந்து யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேரளாவில் ரீசெண்டாக பெண்களுடைய உடல் அமைப்பை வர்ணிப்பது எது தவறான எண்ணத்தோட, அது பேசும்போதே தெரியும், ரொம்ப ஆபாசமாக ஒரு பாலியல் இச்சையை தூண்டும் விதமாக வந்து வர்ணிப்பது. அதுக்கப்புறம் அவங்க உடம்பு வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடலை பற்றி வேறு மாதிரி வந்து அவங்க பேசுகிறது, ஒரு தப்பான மெசேஜஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுமே பெண்களை அவமதிப்பதற்கு சமம், இதுவும் பாலியல் வன்கொடுமை தான் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் ஒரு ரீசெண்டாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ அந்த தீர்ப்பு வந்ததுனால இந்த செம்மனூர் பாபி அவர்களும் இப்போ மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற ஆங்கிளில் அங்கே ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்து எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ செம்மனூர் பாபி அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்றது, ஹனி ரோஸ் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்ற டீட்டெயில் வெர்ஷன் லேட்டாக தான் வந்து வரும். ஸோ யார் மேலே தப்பு, என்ன நடந்தது அப்படின்றது போக போக தான் புரிய வரும். அதே மாதிரி தான் ஹன்சிகா மீது பண்ணியிருக்காங்க. போக போக கோர்ட்டு தான் முடிவு பண்ணும் யார் பண்ணது தப்பு, யார் பண்ணது ரைட்டு அப்படின்ற வெர்ஷன், சரிங்களா? ஆனால் பெண்கள் கிட்ட கிடச்சிருக்கிறது மிகப்பெரிய வெப்பன் இது. இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ்க்கு எதிரான இருக்கக்கூடிய சட்டங்கள்லேருந்து ஆரம்பித்து, ஸோ வேலை பார்க்குற இடங்களில் மிஸ்யூஸ் நடக்கும்போது ஹெச்ஆர்லேருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறது, இது எல்லாமே பெண்களுடைய மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா ரீசெண்டாக அந்த அதுல் சுபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Bangalore ஐடி பையனுக்கு நடந்தது தெரியும். அவங்க ஒய்ஃப் வந்து அதை எப்படி மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி மிஸ்யூஸ் பண்ணுறது அப்படின்றது புலி வருது கதையாயிரும். ஏன்னா இன்றைக்கி தான் பெண்கள் வந்து வெளியே வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வெளியே வந்து சோசியல் மீடியாவில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வர ஆரம்பிக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு சில பெண்கள் இதை தவறாக பயன்படுத்தும் போது புலி வருது கதையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு பெண்கள் அவங்களே குரல் கொடுக்கறது அப்படின்றது இங்கே மீடியாவில் மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய காலேஜ்லேருந்து ஆரம்பித்து எல்லா இடங்கள்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இன்றைக்கி வந்து கல்வி நிலையங்களில் கண்டிப்பாக இதற்கான கமிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தா கேஸ் நடக்கும்போது வந்து சொல்லியிருந்தோம். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் நடக்கும்போதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய யூனிவர்சிட்டியில் நிறைய காலேஜில் பெண்களுக்கு எதிரான பாதிப்புகளுக்கு ப்ராப்பரான கமிட்டி அப்படின்றது உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சோசியல் மீடியாவில், யூடியூப்பில் நீங்கள் நான் எல்லாரும் பேசும்போது தான் இது பெருசாகும். மறுபடியும் சொல்கிறது, இது மிகப்பெரிய ஆயுதம் பெண்களுக்கு கிடைத்தது. அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்றதையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன்.